உலகளாவிய அமைதி குறியீட்டின், அதாவது குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் உடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சமூக பாதுகாப்பு, உள்நாட்டு மற்றும் சர்வதேச மோதல்களின் அளவு மற்றும் இராணுவமயமாக்கல் போன்ற பல காரணிகளை ஆய்வு செய்து இந்த பட்டியல் ஒவ்வொரு ஆண்டும் தயாரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் பட்டியலின்படி ஐஸ்லாந்து மீண்டும் உலகின் மிகவும் அமைதியான நாடாக முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இந்த நாடு அந்த உயர்வை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. ஐஸ்லாந்தை தொடர்ந்து அயர்லாந்து, நியூசிலாந்து, ஆஸ்திரியா, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் முதல் ஐந்து இடங்களை பிடித்துள்ளன. இதன்படி பார்க்கும் பொழுது ஐரோப்பா உலகின் மிகவும் அமைதியான பிராந்தியமாக தொடர்கிறது. மேலும் உலகளவில் அமைதி சற்று குறைந்திருப்பதாக இந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. பல நாடுகளில் குற்றங்கள் மற்றும் அரசியல் பதற்றங்கள் அதிகரித்திருப்பது இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உலகின் மிகவும் மரியாதைக்குரிய நாடுகளில் ஒன்றாக கருதப்படும் கனடா இந்த பட்டியலில் பின்னடைவை சந்தித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு பதினோராவது இடத்தில் இருந்த கனடா இந்த ஆண்டு மூன்று இடங்கள் பின்தங்கி பதினான்காவது இடத்திற்கு வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவின் அமைதி புள்ளிகள் கடந்த ஆண்டின் ஒன்று புள்ளி நான்கு நான்கு ஒன்பதிலிருந்து இந்த ஆண்டு ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது ஒன்றாக மாறியுள்ளது. புள்ளிகள் அதிகரிப்பது என்பது அமைதி குறைவதை குறிக்கும். கனடாவில் அதிகரித்து வரும் வன்முறை குற்றங்கள் மற்றும் சில அரசியல் பதற்றங்கள் இந்த சரிவுக்கான காரணங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. வட அமெரிக்கா பிராந்தியத்திலேயே கனடாவில் தான் அமைதி குறியீட்டில் குறிப்பிடத்தக்க சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த பட்டியலில் இலங்கை தொண்ணூத்தி ஏழாவது இடத்திலும் இந்தியா நூத்தி பதினைந்தாவது இடத்திலும் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதை தாண்டி அமெரிக்கா இரண்டு புள்ளி நான்கு நான்கு ஒன்பது புள்ளிகளுடன் நூத்தி இருபத்தி எட்டாவது இடத்தில் இருக்கிறது என்பதும் கூடுதல் தகவல். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான இணைப்பு லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.